வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தோசை மாவு இருந்தால் போதும், பத்தே நிமிஷத்தில் சட்டுன்னு முறுக்கு செஞ்சிடலாம். அரிசியை கழுவி காய வச்சு உளுந்த வறுத்து மிஷினில் கொடுத்து அரைக்கிற வேலையெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் இந்த முறுக்கை ஈஸியாக செஞ்சிடலாம். முறுக்கு செய்யறது இவ்வளவு ஈஸியான்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. முறுக்கு மாவு அரைக்கிறதுக்காக தனியாக மெனக்கெட தேவையில்ல. இப்போ வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தோசைக்கு மாவு அரைச்சிடலாம். அதுக்கு நாலு கப் பச்சரிசி நான் எடுத்திருக்கேன். பச்சரிசிக்கு பதிலாக நீங்கள் இட்லி அரிசி கூட எடுத்துக்கலாம். ரேஷன் பச்சரிசி இருந்தால் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ணுறது பாரத் ரைஸ். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிமுகப்படுத்தின அரிசி. இதை வந்து நான் ரிலையன்ஸில் வாங்கினேன். கிலோ இருபத்தொம்போது ரூபான்னு பத்து கிலோ பாக்கெட் வாங்கியிருக்கேன். இது பச்சரிசி மாதிரி ரொம்ப வெள்ளையாகவும் இல்லை, புழுங்கல் அரிசி மாதிரியும் இல்லை. குக்கரில் வச்சோம்னா சாதம் குழஞ்ச மாதிரி ஆயிடுது. தயிர் சாதத்துக்கு தான் செட் ஆகும். அதனால் தோசை மாவு அரைக்கிறதுக்காக நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அரிசியில் பூச்சி கல் இது எதுவுமே இல்லாமல் நீட்டாக இருக்குது. பொதுவாக பச்சரிசியில் தோசை மாவு அரைச்சிங்கன்னா தோசை இனிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் இந்த அரிசியில் மாவு அரைச்சா அந்த மாதிரி இல்லை. அடுத்ததாக ஒரு கப் உளுந்து சேர்த்துக்கிறேன். அரிசி உளுந்து ரெண்டையுமே நல்லா அலசிட்டு நாலு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். இப்போ நாலு மணி நேரம் கழித்து உளுந்தை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்தை நல்லா நைஸாக அரைக்கலைன்னா சரியாக அரைபடாத உளுந்து முறுக்கு குழாயில் அடைச்சிக்கும். சரியாக முறுக்கு புளிய வராது. பாருங்க, இந்த மாதிரி மை போல் அரைச்சிக்கலாம். இப்போ உளுந்து அரிசி எல்லாத்தையுமே நைஸாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் மாவு கெட்டியாகவே அரைங்க, ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். இப்போ அரைச்ச மாவை ஒரு ஓரமாக வச்சுட்டு மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலையை சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். பொட்டுக்கடலை எவ்வளோ போடணும்னு அளவு கிடையாது. தோசை மாவு முறுக்கு மாவு பதத்துக்கு வர வரைக்கும் பொட்டுக்கடலை மாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். அதனால் அதிகமாக பொட்டுக்கடலை மாவை அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. ஹை ஸ்பீடில் வச்சு அரைச்சிங்கன்னா பொட்டுக்கடலை மாவு நல்லா நைஸாக வரும். நல்லா நைஸாக அரைச்சாதான் பொட்டுக்கடலை மாவை சலிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. முறுக்கும் நல்லா கிறிஸ்பியாக வரும். அரைச்ச தோசை மாவில் இருந்து முறுக்கு சுடுறதுக்கு தேவையான அளவுக்கு மாவை தனியாக ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். தோசை மாவு புளிக்கிறதுக்கு முன்னாடியே முறுக்கு செஞ்சிடணும். மாவு பொங்கி புளிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா முறுக்கு சுட்டால் நல்லா இருக்காது. அதனால் தோசை மாவு அரைச்ச உடனேயே அந்த மாவில் முறுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். தோசை மாவோட கொஞ்சமாக எள்ளு, தேவையான அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக பெருங்காயம், மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இந்த மாவோட பொட்டுக்கடலை மாவையும் மிக்ஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் அதிகமாகவே உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்ச பொட்டுக்கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக மாவு கெட்டியாகிற வரைக்கும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த முறுக்கு மாவுக்கு பொட்டுக்கடலை மாவு கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும்.
அரைச்ச பொட்டுக்கடல மாவு எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இன்னமும் மாவு கெட்டியாக ஆகலை. அதனால் திரும்பவும் இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலையை சேர்த்து அரைச்சிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய், டால்டா இல்லைன்னா நெய், அதுவும் இல்லைன்னா நல்லா சூடான எண்ணெய், இதில் ஏதாவது ஒன்று இந்த மாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ திரும்பவும் அரைச்ச பொட்டுக்கடல மாவையும் சேர்த்து முறுக்கு மாவை பதமாக பிசைஞ்சுக்கலாம். இப்போ முறுக்கு மாவு ரெடி ஆனதும் கரண்டியில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு முறுக்கு குழாயிலையும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு முறுக்கு சுற்ற ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு முறுக்கை சுட்டு எடுக்கணும். இதில் உளுந்து மாவை வறுத்து அரைக்கலை, அதனால் முறுக்கை பொறுமையாக தான் வேக விடணும். இந்த முறுக்கு உளுந்தை வறுத்து அரைச்சி செய்கிற முறுக்கு அளவுக்கு ரொம்ப பொறு பொறுன்னு இருக்காது, மீடியமான அளவு மொறுமொறுப்போடு இருக்கும். அதனால் முறுக்கை பொறுமையாக நிதானமாக வேக விட்டு எடுங்க. இப்போ பத்தே நிமிஷத்தில் முறுக்கு ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.